ஹாய் எல்லோருக்கும் வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நானும் சமைச்சுன்னு இருக்கேன், சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். பிரகா சுட்டியில் என்னோடய சேனல் நேம். என்னோடய சேனல் பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். மறக்காமல் புது புது உறவுகளாக இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன பேச வந்திருக்கேன்னா, இன்றைக்கி பத்து பவுன் நகை மீண்டு போதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோடு இன்றைக்கி இருக்குது என்னோடய நிலைமை. பத்து பவுன் நகை மீண்டு போகிறதுக்காக சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. பேங்க்லேருந்து நல்ல உள்ளங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி, அம்மா இது மாதிரி நகை இருக்குது, மீண்டு போகிற சூழ்நிலை இருக்குது, நீங்கள் என்ன பண்ணலான்னு இருக்கீங்க ஐடியான்னு சொல்லி கேட்டாங்க. சார், மீண்டு போகிறதுக்கு பதிலாக ரிட்டன் திரும்பி நம்ம உங்கள் பேங்க்லேயே அடகு வச்சுக்கலாமா, அந்த ஆப்ஷனை மட்டும் எனக்கு கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். சரி ஓகேம்மா, திரும்ப மேற்கொண்டு அடகு வச்சுக்கலாம் வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்த நகையிலேருந்து மேற்கொண்டு அமௌண்ட்டு கொஞ்சோண்டு அதுலேருந்து கொஞ்சம் கூடுதலாக அமௌண்ட்டு வச்சு நாங்கள் மேற்கொண்டு நகையை அடகு வச்சுட்டோம். அந்த வட்டியையும் அந்த நகையிலேருந்தே கட்டிட்டோம். மொத்தம் ரெண்டு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு நகை அடகு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுனே தெரியல. அதெல்லாம் எப்படி மீட்க போகிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. எப்படியாச்சும் எங்கள் வீட்டுக்காரங்க மீட்டுடுவாங்கன்னு அவங்களுக்கு தைரியம் இருக்குது, நம்பிக்கை இருக்குது, எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது. என் கணவர் எனக்கு செய்து என்னை ஏமாற்ற மாட்டார். அவர் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் அவரோட வர வருமானம் கொஞ்சம் கம்மி தான். அதை வச்சு என்னோட நான் வந்து வருத்தப்படுவேன். மனசு வந்து சின்ன விஷயம்னா கூட நான் மனசு தளர்ந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழுதுருவேன், ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு கிடைக்காத ஒன்று. எங்கள் அப்பா அம்மா வீட்டில் நாங்கள் நாலு பொண்ணு ஒரே ஒரு பையன். எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு கல்யாணம் ஆக போகுது பார்த்தீங்களா. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் காதில் பவுனுனே போட்டேன், சரிங்களா. என் வீட்டுக்காரை கல்யாணம் பண்ணி பதிமூணு வருஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. கம்ப்ளீட் ஆகி ஒன் ஒரு வாரம் தான் ஆகிருக்கு. இந்த பதிமூணு வருஷத்தில் இப்போ ஒரு வருஷமாக தான் நான் என் காதில் பவுன் தோடு போடாமல் இருக்கேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் பவுன் தோடும் எது ஒரு நகையும் என்கிட்ட இருந்து வாங்கி என் என் கணவன் அடகு வச்சதே கிடையாது. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன் அனிதா, நீ உங்கள் அப்பா வீட்டில் தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், இங்கேயும் கஷ்டப்படணுமா, வேண்டாம் அனிதா, நீ போட்டுக்கோ, எக்கு எப்படியோ நான் பிச்சை எடுத்தாச்சு உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன். ஏன்னா உங்கள் ஊரில் வந்து ஏன் அவ்வளோ தொலைவில் பொண்ணு தர, அவன் வீடு நல்லா இல்லை, அவன் நல்லா வச்சு பார்த்துக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு காரணத்துக்காச்சு நான் உன்னை நல்லா பார்த்துக்கணும் அனிதா, அவங்க மூக்கு மேலே விரல வைக்கிற மாதிரி நான் பார்த்துக்கணும், நீ கவலைப்படாத, நான் உன்னை பார்த்துப்பேன்னு சொன்ன தைரியமாக தைரியத்தை சொன்ன ஆள் தான் இன்றைக்கி சாரி அனிதா என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவர் நிலைமை மாறிடுச்சு. ஏன்னா உங்கள் வீட்டில் உங்கள் பக்கத்தில் எல்லார்கிட்டையும் நான் சவால் விட்டுட்டு வந்தேன், என் நிலைமை மாறிடும், என் பொண்டாட்டியை நான் ஒரு நோவது கண் கலங்காமல் பார்த்துப்பேன், இவனை மாதிரி ஒரு பையனுக்கு நான் பொண்ணு கொடுத்தேன்னு சொல்கிறது நீங்கள் பெருமைப்படணும் அப்படின்ற அளவுக்கு நான் உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டியை நான் வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லி என் புருஷ என் கணவர் சொல்லிட்டு தான் வந்தாங்க. இப்பரோட யானைக்கும் அடி சொருக்கும்ன்றது கேள்விப்பட்டிருப்பீங்களா ஒரு பழமொழி, அது மாதிரி தான் என்னோடய கணவனுக்கும்.
அவர் ரொம்ப நல்ல தங்கமான குணம் என் கணவருக்கு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, குணத்தை வச்சு யாரும் என்ன விலை பேச முடியுமா? குணம் குப்பையிலையும் பணம் கோபுரத்துலேயும் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி கணக்கு. என்னோடய கணவர் குணம் குப்பையில் யார் கண்ணு பட்டுச்சோ என்னமோ தெரியல. எங்களோட நிலைமை இன்னைக்கு ரொம்ப சரிஞ்சு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லா எதுக்காக நீ யூடியூப் சேனல் வந்திருக்கேன்னா, எல்லோரும் மாதிரி எனக்கும் ஒரு ஆசை தான், மாடி வீடு கட்டி வாழணும்னு எல்லாம் இல்லை. என்னோடய மாத வருமானம் ஒரு அஞ்சாயிரம் ஒரு இன்கமிங் வந்தால் என்னோடய சின்ன சின்ன பிரச்சனை தீர்த்துக்கலான்னு சொல்லி தான். அப்படியே நான் சின்ன சின்ன பிரச்சனை தீர்த்துக்கிட்டாலும் என் புரு என் கணவர் சம்பாதிக்கிற காசை வச்சு என்னோடய நகையை கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக அமௌண்ட் சேர்த்து வச்சு அவர் வந்து என் நகை என்னோடய பவுனை திருப்பிடுவார் இல்லையா. எனக்கு இதுக்கு பிறகு பவுன் எதுக்கு அப்படின்றது எனக்கு ஒரு தோணுது. சும்மா போட்டு ஒரு தோடும் ஒரு தாலி செயின் தான் என்னோடய ஆசை. மீதி இருக்க பவுனெல்லாம் என்னோடய மகளுக்கு தான். நான் ஒரு பொண்ணு பிறந்திருக்கு இல்லையா, என்னோடய பொண்ணுக்கு நகை சேர்க்கணுமில்ல. ஏன்னா நம்ம நடுத்தர குடும்ப மக்கள் இந்த காலத்துலேயே இருபது பவுன் இருபத்தஞ்சி பவுன் இல்லையானா நம்ம பெண்களை திருமணம் பண்ணி கொடுக்க முடியாத சூழ்நிலை நம்ம வாழ்கிறோம். அப்படி இருக்கிறப்ப என்னோடய பொண்ணுக்கு இன்றைக்கி ஒன்பது வயசு ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னொரு பத்து நாளில் அவளுக்கு வயசு வந்து இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி பத்து, இன்றைக்கி ஒன்பதுனா இன்னும் பதினஞ்சு வருஷம், இருபத்தி நாலு வயசில் மேரேஜ் பண்ணுறேன்னா அவளுக்கு ஒரு முப்பது பவுனாச்சும் அந்த நேரத்தில் போட்டாகணும். நடுத்தர குடும்பத்தோட நிலைமை வந்து முப்பது பவுனாச்சும் அப்புறம் போடணும். இப்போ வந்து அஞ்சு பவுன் ஏழு பவுன் எட்டு பவுன் நடுத்தர குடும்பத்துலேருந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ அப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஒரு முப்பது பவுன் உங்களால் போட முடியாதா அப்படின்னு கேட்பாங்க பார்த்தீங்களா. அதுக்காக தான் சின்ன சின்ன சிறுக சிறுகாக சேர்த்து வச்ச நகை தான் அந்த க அந்த பதிமூணு வருஷத்தில் நான் அது இன்றைக்கி அடகு கடையில் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக திருப்பிடணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் எல்லோரும் எனக்கு ஆறுதல், எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கு என்னோடய சேனலோ என்னோடய வீடியோஸோ என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவோ லைவுக்கோ நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் அச்சீவ் பண்ணிவிடுவேன். மாதம் ஒரு இன்கமிங் வாங்குவேன். அதுக்கான வழியை நீங்கள் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு உதவி பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். சரிங்களா? கண்டிப்பாக நான் மீண்டும் வருவேன். வீழ்வேன் என்று நினைத்தாயோ இல்லை, நான் மீண்டும் திரும்பி வருவேன் அப்படின்ற எனக்கு மன தைரியம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். Thank you friends, thank you so much. Bye.